இன்றைக்கி வந்து இறால் தான் வைக்க போகிறேன். இந்த அளவு இறால் இருக்குது. இது வந்து அரை கிலோ அளவு இருக்குது, பெருசு பெருசாக இருக்குது. ஸோ நான் எப்படி வைக்கிறேன்னு சொல்லி காமிக்கிறேன். இறாலை வந்து கழுவி மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு வச்சுருக்கேன். ரொம்ப பெரிய பெரிய இறாலாக இருந்ததுனால நான் இப்படி மூணு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பிள்ளைங்க வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் வந்து குழம்பு மாதிரி தான் வைக்க போகிறேன். ஸோ என்னென்ன காய் போடுறேன்னு சொல்லி காமிக்கிறேன். ஸோ என்னென்ன காய் போட போகிறேன் அப்படின்னா, பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு தக்காளி பழம். ஏன்னா புளியும் நான் போட போகிறதுனால தக்காளி பழம் வந்து சின்ன தக்காளி பழம் எடுத்திருக்கேன். அப்புறம் கத்திரிக்காய் போட்டு தான் வைக்க போகிறேன். ஸோ கத்திரிக்காய் வந்து நல்லா பெரிய கத்திரிக்காய் ஒன்று எடுத்திருக்கேன். என்கிட்ட முருங்கைக்காய் இல்லை, முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு எதுனாலும் போடலாம் உள்ள. ஸோ இவ்வளோ தான் தேவையான காய்கறி, கருவேப்பிலை. இது செஞ்ச பிறகு நான் காமிக்கிறேன். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுறேன். உங்களுக்கு என்ன எண்ணெய் வேணுமோ நீங்கள் ஊற்றிக்கலாம். அந்த தேங்காய் எண்ணெயில் ஊற்றி செஞ்சால் நல்லாயிருக்கும். ஸோ நல்லா நான் நல் நிறைய எண்ணெய் ஊற்றிக்கிடுறேன். கொஞ்சம் வெந்தயம் ஆட் பண்ணிக்கிடுறேன், கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயமும் ஆட் பண்ணிடுறேன். வெங்காயம் வந்து இந்த அளவு வதங்கின உடனே நான் தக்காளி பழம் சேர்த்துட்றேன். கத்திரிக்காய் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதையும் உள்ளே ஆட் பண்ணிடுறேன். கூட முருங்கைக்காய் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் கொஞ்சம் மசிஞ்ச உடனே நான் வந்து அந்த இறாலை வந்து உள்ளே போட்டுடுறேன். கொஞ்சம் மசியட்டும், அப்புறம் காமிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் வந்து நான் அந்த இறாலை போட்டுடுறேன். மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன்ல, உப்பு மஞ்சள் போட்ட இறால், அதை வந்து நான் உள்ளே போட்டு சிம் ஆக்கிட்டு அப்படி மூடி வைக்க போகிறேன். தண்ணி எதுவும் சேர்க்கலை, மசாலாவும் எதுவும் சேர்க்கலை. வெறும் உப்பு மஞ்சத்தூள் அந்த இறாலில் போட்டது தான். நான் மூடிட்டு இங்கே காஃபி ரெடி ஆகிட்டுருக்கு. சாதம் அடுப்பில் வச்சுருக்கேன். தண்ணி கொதிச்சோடனே சாதம் போட்டுற வேண்டியதான். காஃபி குடிச்சிட்டு வந்து கா காமிக்கிறேன். இந்த அளவு வந்து இறால் ரொம்ப சுருண்ட பிறகு இப்போ நான் வந்து இதில் மசாலா சேர்க்க போகிறேன். நான் வந்து குழம்பு மசாலா தான் சேர்க்குறேன். நீங்கள் வந்து வத்தல் தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் சேர்க்கலாம். நான் வந்து குழம்பு மசாலா வச்சுருக்கறனால குழம்பு மசாலா சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுறேன். போட்டுட்டு காமிக்கிறேன்.
மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூனும் போட்டிருக்கேன். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து புளி கரைச்சி ஊற்ற போகிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு வந்து ஏற்கனவே வெங்காயம் வதக்கும் போதே உப்பு போட்டேன். ஸோ லாஸ்ட் உப்பு பார்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி மூடி வச்சுட்டு அப்புறம் வந்து புளி தண்ணி கரைச்சி ஊற்றிக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் அந்த புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து உள்ளே ஊற்றிட்டு காமிக்கிறேன். இந்தளவு வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். எனக்கு வந்து நைட்டுக்கும் தேவைங்கிறதுனால நான் இப்படி பண்ணியிருக்கேன். ஸோ இது நல்லா கொதிக்கட்டும், ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும், அப்புறம் காமிக்கிறேன். இப்போ குழம்பு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஸோ இறால் வந்து நல்லா வெந்துருச்சு. உடனே வெந்துடும். வேணும்னா இதில் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். ஸோ நான் தேங்காய் அரைச்சி ஊற்றலை இன்றைக்கி, இப்படி தான் சாப்பிட போகிறோம். நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you thank you.